எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குன் குருவிற்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள், ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, உத்திராயணம், விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய யோகம் சித்த நாம யோகம். இன்றைய கரணம் கரசை கரணம். இன்றைய திதி தசமி திதி. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, ரேவதி. மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? சனிக்கிழமை தசமி திதி, குலதெய்வ வழிபாட்டிற்கு ஒரு சிறப்பு அங்கீகாரம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. நம்மை யார் என்று தெரிந்து கொள்ள இறைவனிடம் நாம் முறையிடக்கூடிய ஒரு திதி இந்த தசமி திதி. அது மாத்திரமல்ல, இந்த தசமி திதியில் பிறந்தவர்களுக்கு எந்த ராசி எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சூரிய பகவான் தந்தை பாதிக்கப்படக்கூடும், சகோதரன் பாதிக்கப்படக்கூடும். அதனால இந்த திதியில பிறந்தவங்களும் வழிபடலாம். இந்த திதியில வழிபட்டா இவங்களால ஏற்படுகிற பிரச்சனை மாறிடும். தந்தை அல்லது சகோதரர்களோட ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மாறும். அதுதான் சூட்சம வழிபாடு. அப்போ இந்த நாளை அதுக்கு பயன்படுத்திக்கலாம் இல்லையா? பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். நேற்று சந்திரனை பார்த்தோம். அந்த சந்திரனோட தொடர்ச்சி என்னன்னா சந்திரபலம், சூரியபலம், சந்திரபலம் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா ஸ்லோகங்கள். இப்ப சந்திரனை பலப்படுத்தி என்ன செய்யலாம் அப்படின்னா தண்ணீர் தானம்.
தண்ணீர் தானம் விற்கக்கூடாது, தண்ணீர் தானம். உணவு தானம், குறிப்பாக தயிர் சாதம், மோர் சாதம், இது வந்து உங்களுக்கு சந்திரனை பலப்படுத்தும். மனது எப்பவுமே ஒழுங்கா இருக்கும். அலைப்பாயாத மனதுடன் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்திர வழிபாட்டை மேற்கொள்வதனால் கிடைக்கும். ராசி பலனுக்கு போவோமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு சுகபோக அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க காத்திருக்கிறது. பூர்வீக சொந்தங்களோடு, உற்றார் உறவினர்களோடு, மகிழ்ச்சி களிப்போடு, ஒரு உயரதிகாரிகள் பாராட்டு, மகிழ்ச்சி, சுக சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நாள். தாய் வழி உறவுகள், மனைவி வழி அல்லது கணவன் வழி உற்றார் உறவுகளோடு ஒரு உற்சாக களிப்பு, மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்று உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் ஒரு லாபகரமான ஒரு வாய்ப்பு இன்று உங்களுக்கு. புரியுதுங்களா? வண்டி வாகன பயணத்தை மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா போதும். வேலை வாய்ப்பு அமைப்புகள், தொழில் அமைப்புகள் அதுவா தானா உங்களுக்கு வர வேண்டிய லாபங்கள்லாம் வந்து சேரும். மகிழ்ச்சிகரமான ஒரு நாள் இன்று உங்களுக்கு. கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு அமைதியா இருப்பீங்க, சாந்தமா இருப்பீங்க. பொருள் விரயமாகிட்டே இருக்கே, நம்ம எந்த முயற்சி செய்தாலும் தட்டு தடைபடுகிறதே அப்படின்ற ஒரு அமைப்பு தான் இன்னைக்கு இருக்கு. அதுல இருந்து கொஞ்சம் வெளியில வரலாம். சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு, குறிப்பா புனர்பூச நட்சத்திரக்காரங்கெல்லாம் பெருமாளை விடவே கூடாது. பாதத்தை இறுக கட்டி கொள்ள வேண்டும். நம்ம திருமங்கை ஆழ்வார் மாதிரி அவர் பாதத்தை பிடிக்கும் போது தானே அவருக்கு அந்த ஞானம் படுது. புரியுதுங்களா? கல்வனுக்கும் கல்வனுக்கும் கண்ணனுக்கும் பேதம் உண்டோ தோழி, அது மாதிரி கொடுக்க இடத்துல வந்து இறைவனை திருட்டு கொடுக்க வந்து நிற்பார். அந்த மாதிரி நீங்க வந்து இறைவனோட பாதத்தை பிடிங்க, ஜெயிச்சிடலாம். அது குறிப்பா பெருமாள் வழிபாடு சிறப்பை தரும். சிம்ம ராசி என்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருந்த போதிலும் தலை நன்றாக இருக்க வேண்டும் அல்லவா? அதாவது எப்போதுமே தலைவலிக்குது, தலைவலி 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 டென்ஷனாவே இருப்பீங்க. அதை விடுத்து செய்கின்ற செயலை கனிவுடனும் கவனமுடனும் செய்யும் போது வெற்றி உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதனால வந்து இந்த நாள் வந்து புகழ் சேரக்கூடிய ஒரு அமைப்பு. கவனமா இருந்தீங்கன்னா புகழ் சேரும், இல்லை என்றால் பழி நேரும்.
கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டில் நட்பாக இருந்தாலும் சரி உறவாக இருந்தாலும் சரி, ஒரு விடயத்தை நம்பிவிட்டால் அதன்படி தான் நடப்பீங்க. அதுக்கப்புறம் அவங்கள பத்தி ஆயிரம் சொன்னாலும் அதை கேட்க மாட்டீங்க. அது போன்ற ஒரு வெற்றி கழிப்பு நட்புறவால் நன்மைகள் இன்று உங்களுக்கு உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து என்னதான் உழைச்சாலும் வெற்றி பெற்றாலும் மனசாந்தம் அமைதி இருக்காது. வெற்றியை கொண்டாடினா தான் அந்த அமைதி கிடைக்கும். அதனால சந்திரன் ராசிக்குள் இருப்பான், சில மனக்குழப்பங்கள் அடையலாம். சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது வெற்றி பன்மடங்காக பெருகும். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்தவரை ஒரு உற்சாக கழிப்பு, மகிழ்ச்சி கொண்டாட்டம், பேரின்ப துள்ளல்கள் எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு தேதிக்கு எல்லாமே கரெக்டாவே இருக்கும். ஆனா உங்க மனசு மட்டும்தான் அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். அது என்னாச்சு இது என்னாச்சு, நல்ல உணவு நமக்கு முன்னாடி வந்துடுச்சு, அது விருப்பப்பட்டு சாப்பிட்றது என்ன கஷ்டம்? இல்லாத ஒரு விஷயத்தை நினைச்சு ஏன் வருத்தப்படுறீங்க? இதனால உங்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மகிழ்ச்சி அடையுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு ஒரு சுபமான சுகமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. கொஞ்சம் விரயங்கள் அதிகமாகுது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. தொழிலில் வந்து சில போட்டிகள், ஏற்றத்தாழ்வுகள் இதெல்லாம் கிடைக்கும். அது ஒரு அனுபவமா எடுத்துக்கங்க. இந்த நாள்ல அவங்கள எச்சரிக்கையுடன் அவங்க கிட்ட இருந்து எப்படி நம்ம நடந்துக்கணும்னு நடந்துட்டீங்கன்னா வெற்றி பெறுவீங்க, சுபமா இருப்பீங்க. மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு நிறைவான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் கிடைக்கின்ற அமைப்பு, வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதுதான் இந்த மகரம் இன்னைக்கு நாளுக்கான பலன். அதனால மகிழ்ச்சியா இருங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை தேவை. ஏன்னா வந்து உங்க தொழிலில் வந்து சில போட்டிகள் உண்டு. புதுசாக இப்பதான் நம்ம ஆரம்பிச்சோம், என்னடா அதுக்குள்ள இன்னொருத்தர் வராரேன்ற மனசு வந்துடும். அதே மாதிரி இப்பதான் பத்து நாள் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம்னு வந்தோம், இப்ப போய் நமக்கு வேலை வைக்கிறாங்களே அப்படி அப்படின்னு ஒரு மன போராட்டத்துக்குள்ள வருவீங்க. அதெல்லாம் விட்டுருங்க. எந்தெந்த வேலையை அப்பப்போ செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, கவனமோடு செஞ்சீங்கன்னா வெற்றி உண்டு உங்களுக்கு.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சக்சஸ், வெற்றி, நன்மைகள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்று உங்களுக்கு உண்டு. மகிழ்ச்சி கொண்டாட்டங்களுக்கு குறைவில்லை. ஆனால் வேலை வாய்ப்புகளில் கவனம், இதுதான் ரொம்ப முக்கியம். அங்கதான் உங்களுக்கு பிரேக் மேல பிரேக் நடந்துகிட்டே இருக்கு. அதனால பணியில் கவனமாக இருந்தால் சிறக்கும் இந்த நாள் உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.